கடந்த ஆண்டு புதுச்சேரி மாநிலத்தில் CBSE பாடத்திட்டம் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. அவசர அவசரமாக கொண்டு வரப்பட்ட காரணத்தால் குறிப்பாக 1ஆம் வகுப்பிலிருந்து முதல் கட்டமாக CBSE கொண்டு வந்து 5ஆம் வகுப்புக்கு பிறகு, அதாவது 6ஆம் வகுப்புக்கு பிறகு தமிழ்நாடு பாடநூல் என்ற அந்த முறையை தான் கையாண்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது திடீரென்று முழுவதுமாக CBSE என்ற நிலைக்கு கொண்டு வந்து விட்டார்கள். அதனால் ஆல் பாஸ் என்று சொல்லி 9வதையும் பாஸ் போட்டாங்க. அதனுடைய விளைவு 10வது தேர்ச்சி விகிதம் மிகப்பெரிய அளவிலே குறைந்திருந்தது. இப்பொழுது அந்த ஆல் பாஸ் போட்டதுனால இப்போ 10வது குறைஞ்சது மாதிரி இப்போ வந்து திடீர்னு +1 +2 எல்லாமே வந்து இப்போ CBSEன்னு கொண்டு வந்திருக்காங்க. அப்படி பார்க்குற போது இப்போ 12வது வகுப்புலேயும் நிச்சயமாக ரிசல்ட் குறையக்கூடிய, தேர்ச்சி விகிதம் குறையக்கூடிய வாய்ப்பு நிரம்ப இருக்கிறது. இது ஒரு பக்கம். அவர்கள் CBSE முறையை பின்பற்றுகிறார்களா அல்லது புதிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்துகிறார்களா என்ற அந்த குழப்பம் துறைக்கே இருக்கிறது. ஒரு பக்கம் CBSE norms, ஒரு பக்கம் புதிய தேசிய கல்விக் கொள்கை அதனுடைய நாம்ஸ், இரண்டையும் போட்டு கிளப் பண்ணி மக்களையும் மாணவர்களையும் பெற்றோர்களையும் குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது எங்களுடைய கருத்து. ஒரு உதாரணம், இப்பொழுது எல்கேஜியில் சேர்க்கணுமா இருந்தால் 4+, அதே மாதிரி யூகேஜியில் சேர்க்கணுமா இருந்தால் 5+ என்று இருக்கிறது ஏஜ். ஆனால் 6ஆம் வகுப்பில் 6 வயசு முடிந்த 6 வயசு இருந்தால்தான் அவர்களை 1ஆம் வகுப்பில் சேர்த்துக்கொள்ள முடியும் என்று ஒரு அறிவிப்பை கடந்த ஆண்டு செய்தார்கள். உடனே நான் துறையுடைய செயலரிடத்தில் அதே போல் அமைச்சரிடத்தில் பேசி 6ஆம் வகுப்பு வரை 6 வயதிலே தான் 1ஆம் வகுப்பில் சேர்க்க முடியும் என்று சொன்னால், அப்போ 5.5 வயசு 5 வயசில் யூகேஜி முடிக்கிற பிள்ளைங்களை நான் ஒரு வருஷம் வீட்டில் ஹோல்டு பண்ண முடியுமா, வச்சுருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை நான் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போது அகாடமிக் இயர் 1ஆம் தேதியில் அக்கார்டிங் டு CBSE norms வந்து 1ஆம் தேதியிலேருந்து அகாடமிக் இயர் ஆரம்பிக்குது. அதுதான் இப்போ CBSE norms. அப்படி ஆரம்பிக்கும்போது என்னுடைய கேள்வி, 6 வயது இருந்தால்தான் அவர்களை 1வதில் சேர்ப்பீர்களா? அப்படி என்றால் இப்போ யூகேஜி 5 வயது முடிக்கக்கூடிய அந்த பிள்ளைகளுக்கு அவர்களை எங்கே வைத்துக் கொள்வது என்ற விவரத்தை அரசு வெளியிட வேண்டும். இது ஒரு பக்கம். இது அல்லாமல் இந்த ஆண்டு புதுசாக திடீர்னு ஒரு 2 மாதத்தில் எக்ஸாமுக்கு போகிற டைம் இது. அந்த டைம் பார்த்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆல் பாஸ் ரத்து, 8ஆம் வகுப்பு வரை ஆல் பாஸ் இருக்கு இல்லையா, அந்த ஆல் பாஸ் ரத்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பை செய்கிறார்கள். இந்த இத்தனை மாதமாக அந்த ஸ்கூலில் ஒர்க் எஜுகேஷன் CBSE நாம்ஸில் இருக்கணும், அதுக்கு ஆசிரியர் கிடையாது, ஃபிசிக்கல் எஜுகேஷனுக்கு புக்கு கிடையாது, சோசியல் சயின்ஸு 4 பேப்பரு, 4 பேப்பருக்கு ஒரு வாத்தியார் கூட கிடையாது. இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லா மிடில் ஸ்கூல்லையும் பிடி இருக்கணும், யோகா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. யோகா நடத்துறதுக்கு பிடி மாஸ்டர் எந்த மிடில் ஸ்கூல்லையும் காரைக்காலில் கிடையாது. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படித்தான். ஏற்கனவே ஆசிரியர்கள் இல்லாத ஒரு பற்றாக்குறை. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஒரு 2 மாதம் எக்ஸாமுக்கு போகிற நேரத்தில் ஆல் பாஸ் ரத்துன்னு சொன்னால் இது வந்து it will lead to lot of drop outs. பள்ளியுடைய இடைநிற்றல் என்று சொல்லக்கூடிய அந்த தேர்ச்சி அந்த சதவிகிதம் கூடுதலாகிவிடும். எனவே அரசுக்கு நான் கேட்டுக்கொள்வது, நீங்கள் வந்து ஆல் பாஸ் ரத்துன்னு சொல்ல இந்த வருஷத்துலேருந்து கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலை இது வரைக்கும் ஒன்றிய அரசாங்கம் உங்களுக்கு எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்கலை.
அப்படி இருக்கிற போது எதுக்காக அவசர அவசரமாக ஆல் பாஸ் ரத்துன்னு சொன்னீங்க? எனவே இந்த மாதிரி பிள்ளைங்க எல்லாருமே ஃபெயில் ஆகக்கூடிய சூழ்நிலையும் அல்லது நிறைய பேர் பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியே போகிற நிலைமையும் உருவாக்காமல் இருப்பதற்கு தற்காலிகமாக இந்த உத்தரவை தள்ளி வைக்க வேண்டும் என்று நான் காரைக்கால் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு தெளிவான முடிவை கல்வித்துறை வந்து CBSE follow பண்ணுறோமா? இப்போ CBSE கொண்டு வந்து திடீர்னு அறிவிச்சனுடைய விளைவு என்னன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து 60 பிள்ளைங்க 65 பிள்ளைங்க வரைக்கும் நம்ம +2வில் கவர்மெண்ட் ஸ்கூலில் அன்னை தெரசா, தந்தை பெரியார் இவங்கெல்லாம் சேர்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ ஒரு 60 பேருக்கு மேலே சேர்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ 40ன்னு கொண்டு வந்ததுனால பிள்ளைங்களையும் சேர்க்க முடியல. இப்போ இதெல்லாம் வந்து தனியார் பள்ளிகளுக்கு போகிறாங்க. இப்பொழுது நீங்கள் 6 வயசுக்கு ஒரு க்ரைட்டீரியா வைக்கிறதுல என்ன விளைவுன்னு கேட்டிங்கன்னா தனியார் ஸ்கூலுக்கு போவாங்க. அப்போ சைலண்ட்டாக அரசாங்கம் தனியார் பள்ளியை ஊக்குவிக்கிறதா என்பதுதான் என்னுடைய கேள்வி. இது போன்ற குழப்பங்கள்லாம் தீர்வதற்கு அரசு சட்டமன்ற உறுப்பினர்களெல்லாம் அழைத்து பேசி, கல்வியாளர்கள் அழைத்து பேசி எந்த ஒரு திட்டத்தை அறிவித்தாலும் குழப்பம் இல்லாமல் சரியான முறையிலே அமைக்க வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து. அதை அரசு பரிசீலிக்கும் என்ற நம்பிக்கை.